துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை, துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை. அவரது அதிசயங்களை பாடி, அவரது அதிசயங்களை பாடி, அவர் நாமத்தை பாராட்டி, அவரை ஆண்டவர் என்றறிந்து அவரை போற்றுங்கள். அவரது அதிசயங்களை பாடி, அவர் நாமத்தை பாராட்டி, அவரை ஆண்டவர் என்றறிந்து அவரை போற்றுங்கள். ஆபிரகாமின் தேவனை, ஈசாக்கின் தேவனை ஆர்ப்பரித்து வணங்குங்கள். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை. இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை, இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை, இடையூற்றினை போக்கினோனே, கானானின் தேசத்தை காட்டினோனே, கர்த்தரை போற்றுங்கள். இஸ்ரவேலின் மக்களின் மன்னவனை, இடையூற்றினை போக்கினோனே, கானானின் தேசத்தை காட்டினோனே, கர்த்தரை போற்றுங்கள். ராஜாதி ராஜனை, கர்த்தாதி கர்த்தனை ஆர்ப்பரித்து வணங்குங்கள். துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை, துதியுங்கள் தேவனை, துதியுங்கள் தூயோனை.
இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் பேசுவதை எங்கே கேட்கலாம்? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? பனி படர்ந்த மலையின் மேலே பார்க்க முடியுமா? பனி படர்ந்த மலையின் மேலே பார்க்க முடியுமா? கனி நிறைந்த சோலையின் நடுவே காண முடியுமா? காண முடியுமா? இயேசுவை நாம் எங்கே காணலாம்? ஓடுகின்ற அருவியெல்லாம் தேடியலைந்தேனே, ஆடுகின்ற அலைகடலில் நாடியயர்ந்தேனே. தேடுகின்ற என் எதிரே தெய்வத்தை காணேனே. பாடுபடும் ஏழை நான் அழுது வாடினேனே. வானமதில் பவனி வரும் கார்முகில் கூட்டங்களே, வானவராம் இயேசுவையே காட்டிட மாட்டீரோ? காலமெல்லாம் அவனியிலே வீசிடும் காற்றே நீ, கர்த்தர் இயேசு இருக்குமிடம் கூறிட மாட்டாயோ? கண் இரண்டும் புனலாக, கல் நெஞ்சம் அனலாக, மண்டியிட்டு வீழ்ந்தேனே திருமறை முன்பாக. விண்ணரசர் அன்புடனே கண் விழிப்பாய் என்றார். கண் விழித்தேன் என் எதிரே கர்த்தர் இயேசு நின்றார். இயேசுவை நாம் எங்கே காணலாம்? அவர் பேசுவதை எங்கே கேட்கலாம்? இயேசுவை நாம் எங்கே காணலாம்?
அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். அவருடைய கிரியையான ஆகாய விரிவை பார்த்து அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். மாட்சியான வல்லகர மகத்துவத்துக்காகவும் துதிப்போம். மாயக்கள தொனியோடும் வீணையோடும் துதிப்போம். மாட்சியான வல்லகர மகத்துவத்துக்காகவும் துதிப்போம். மாயக்கள தொனியோடும் வீணையோடும் துதிப்போம். மாசில்லா சுரமண்டலத்தோடும் தம்புருவோடும் நடனத்தோடும் மாப்பெரியாழோடும் இன்னிசை தீங்குழலோடும் துதித்திடுவோம். அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். அல்லேலூயா ஓசையுள்ள கைத்தளங்களை கொண்டும் துதிப்போம். அவருடைய புது பாட்டை பண்ணிசைத்து துதிப்போம். அல்லேலூயா ஓசையுள்ள கைத்தளங்களை கொண்டும் துதிப்போம். அவருடைய புது பாட்டை பண்ணிசைத்து துதிப்போம். அதிசய படைப்புகள் அனைத்தோடும் உயிரினை பெற்ற யாவற்றோடும் அல்லேலூயா கீதம் அனைவரும் பாடி துதித்து உயர்த்திடுவோம். அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம். அவருடைய கிரியையான ஆகாய விரிவை பார்த்து அல்லேலூயா நமதாண்டவரை அவர் ஆலயத்தில் தொழுவோம்.
நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். நம் பாவம் யாவும் நீக்கி மீட்டார், அவர் நாமம் போற்றுவோம். துன்மார்க்க வாழ்வை முற்றும் நீக்கி அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். மெய் ஜீவ பாதை தன்னில் சென்று அவர் நாமம் போற்றுவோம். நல்லாவியின் கனிகள் ஈந்து அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். மேலோக தூதர் கீதம் பாடி அவர் நாமம் போற்றுவோம். பேரின்ப நாடு தன்னில் வாழ அவர் நாமம் போற்றுவோம். களி கூர்ந்திடுவோம், அகமகிழ்ந்திடுவோம், துதி சாற்றிடுவோம், புகழ் பாடிடுவோம், அவர் நாமம் போற்றுவோம். நம் தேவனை துதித்து பாடி அவர் நாமம் போற்றுவோம். சின்னஞ்சிறு சுதமே, இன்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே. காடுண்டு நரிக்கு குழிகளும் உண்டு, கூடுண்டு பறவைகட்கு பாடுண்டு உமக்கு மனித குமாரனே, வீடுண்டோ உந்தனுக்கு. தாரணி துயர்கள் துன்பங்கள் நீங்க தாரகம் நீரானீரோ. கோரவ பகைகள் பாரச்சுமைகள் நீங்க மருந்தானீரோ. சின்னஞ்சிறு சுதமே, என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே, உன்னத திருவே.
அன்பின் தாய் தந்தை எல்லாம் எனக்கு உன்னதர் நீரல்லவோ. துன்பம் துடைக்க பண்பினை காக்க இன்னருள் நீரல்லவோ. பாசமாய் வந்தே காசினை மீட்ட நேசமுள்ள இயேசுவே, நீச சிலுவை தொங்க பிறந்த தாசரின் தாவரமே. ஆ, சின்னஞ்சிறு சுகமே என்னரும் தவமே, மன்னர் மன்னவனே உன்னத திருவே.
மாறிடா எம்மானேசரே, ஆ மாறாதவர் அன்பென்னாளுமே. கல்வாரி சிலுவை மீதிலே காணுதேயும் மாண்பிதே. ஆ இயேசுவின்
கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே நம்முடைய தூய பவுல் ஆலயத்தோட முதலாவது அசன விருந்து வந்து நல்ல விதமா நம்முடைய ஆலயத்தில் நடந்திருக்கு. இந்த நல்ல விருந்துக்கு நம்முடைய அருகாமையில் திருச்சபையிலிருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. இருந்தாலும் நிறைய வெளியூர் வெளியூர்ல இருந்து நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்ம சபை மக்கள், வெளியூர் மக்கள் எல்லாருமே இந்த அசன விருந்துல நல்ல விதமா வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பா நம்முடைய ஜான்பால் ஐயா இருக்காங்க. இவங்க தான் இதுக்கான முக்கியமான ஒரு காரணம். இவங்களோட உதவியில இதை ஆரம்பிச்சிருக்கோம். அதை பத்தி இப்ப அந்த நம்மளோட அசனம் நடந்து முடிஞ்சிருக்கு. நம்மளுடைய அசனத்தை பத்தி நம்ம ஐயா ஒரு சில வார்த்தைகள் இப்போ நம்முடைய பேசுவாங்க.
அனைவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த அற்புதமான மகிழ்ச்சியான தருணம் கர்த்தர் கருங்குளம் கீழூர் தூய பவுலின் ஆலயத்திற்கு கொடுத்திருக்கிறார் என்றால் மகிழ்ச்சி.
இந்த அற்புதமான ஆலயம் துவங்கி ஆண்டுகளுக்கு மேலாகிறது. ஆனால் ஆண்டவர் இந்த சந்ததியை எழுப்பியிருக்கிறார். இந்த அசன பண்டிகையை ஆரம்பித்து மகிழ்ச்சியோடு இதை நடத்துவதற்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதிலே முக்கிய பங்களிப்பவர்கள் இந்த திருச்சபையினுடைய மூப்பர்கள். அது மாத்திரமல்ல, இந்த திருச்சபையினுடைய சபை ஊழியர் தம்பி டைசன், அவருடைய துணைவியார், குடும்பமாக அவர்கள் இந்த நல்ல ஒரு முன்னெடுப்பை எடுத்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கொங்கராயக்குறிச்சி சேகரத்தினுடைய குருவானவராக நானும் அவர்களோடு துணை நின்று இந்த அற்புதமான இந்த தருணத்திலே அவர்களோடு நின்று ஊழியம் செய்வதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கிளை திருச்சபைகளிலிருந்து வந்திருக்கிறார்கள். தாதங்குளம் திருச்சபை, மணக்கரை திருச்சபை, கொங்கராயக்குறிச்சி திருச்சபை, இன்னும் இங்கே அருகே இருக்கின்ற கருங்குளத்திலே வசித்துக் கொண்டிருக்கிற எல்லா மக்களும் வந்திருக்கிறார்கள். குறிப்பாக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்கள், வேற்று சமயத்தை, நம்முடைய சகோதர சமயத்தை அற்புதமாய் தொழுகை செய்கின்ற மக்கள், உறவினர்கள், சொந்த பந்தங்கள், பவுலின் ஆலயத்தினுடைய உறவு மக்கள் சென்னையிலிருந்து விசேஷமாக ரெவரன் மார்டின் அவர்கள், E C Evangelical Church of India, அதிலிருந்தும் வந்து அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அநேக தேவ பிள்ளைகள் வெளியிடங்களிலே இருந்து வந்து தங்களுடைய ஆலயத்திலே இந்த முதலாவது அசன பண்டிகையை மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகின்றேன். குறிப்பாக இந்த திருச்சபையினுடைய கோயில் குட்டியார் குடும்பம் சாமுவேல் விக்டோரியா அக்கா அவர்களுடைய பங்களிப்பு மிக சிறப்பானது. அவர்களை பாராட்டுகிறேன். அது மாத்திரமல்ல, ஒவ்வொருவரும் இதில் பங்கெடுத்துக் கொண்டார். இந்த ஆலயத்திற்கு எதிர்ப்புறம் இருக்கின்ற குடும்பத்தார், வடக்கே, தெற்கே, மேற்கே, கிழக்கே இந்த ஆலயத்தினுடைய சத்தம் கேட்கிற எல்லா மக்களும் இங்கே வந்திருக்கிறார். எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாரும் மகிழ்ச்சியோடு இந்த பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை கொங்கராயக்குறிச்சி சேகர குருவானவராக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கர்த்தர் மென்மேலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த தர்ம சகாயமாகிய பணிவிடை பரிசுத்தவான்களின் குறைவுகளை நீக்கிறதும் அல்லாமல் அநேகர் தேவனை ஸ்தோத்திரிப்பதினாலே மிகுந்த பலனுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்ட வசனத்தின்படி ஆண்டவர் எல்லா ஆசீர்வாதங்களையும் கிருபைகளையும் இந்த திருச்சபைக்கும் கொடுத்து ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக.
நம்முடைய குருவானவர் அவர்களும் அதோடு நம்முடைய திருச்சபையின் மார்ட்டின் ஐயா அவர்களும் வந்து நல்ல விதத்துல இந்த பண்டிகை ஆராதனையை நமக்கு நல்ல சிறப்பாக நடத்தி தந்திருக்காங்க. இன்னும் நம்முடைய கிளை திருச்சபை, கருங்குளம் திருச்சபை, தாதங்குளம் திருச்சபை, கொங்கராயக்குறிச்சி சபை, இன்னும் எல்லா சபையில இருந்தும் நம்முடைய அசன பண்டிகைக்கு வந்திருந்தாங்க. இன்னும் குறிப்பா நம்முடைய ஐயா சொன்ன மாதிரியே நம்முடைய ஆலயத்துல நம்முடைய ஜான்சன் சார் அவர்கள் நல்லா முன்மாதிரியா முப்பரா இருந்து எல்லா காரியங்களும் பார்த்துக்கிட்டாங்க. அவங்களோட சாமுவேல் அண்ணன், ராஜா பாலசிங் அண்ணன் எல்லாருமே அந்த நல்ல காரியங்களை பார்த்துக்கிட்டாங்க. குறிப்பா நம்முடைய ஆலய பணியாளராக இருக்க விக்டோரியா அக்கா, சாமுவேல் ராஜன் அவங்க பிள்ளைகள் எல்லாருமே இந்த அசன பண்டிகைக்காக ஒரு நல்ல முயற்சி எடுத்திருக்காங்க. உங்களோட முழு ஈடுபாட்டோட இன்னும் வேலை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு நல்ல நன்றி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருடைய கிருபையினால இந்த முதலாவது அசன பண்டிகை நல்ல விதத்துல நடந்திருக்கு. நம்ம பவுல் அண்ணன் நல்ல நன்கொடைகள் நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க நம்முடைய பண்டிகைக்கு. இன்னும் நிறைய பேர் வெளியிடங்கள்ல வர முடியாம இருந்தாலும் இன்னும் வருகின்ற நாட்களில் இந்த பண்டிகையில எல்லாரும் கலந்துக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் கூட ஆஹ், அடுத்த வருஷம் நம்முடைய ஆலயத்துல இதே மாதிரி மே மாசம் மூணாவது ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய ஆலயத்துல ஒவ்வொரு வருஷமும் ஆலய பிரதிஷ்டை பண்டிகையும் அசன பண்டிகையும் நடைபெறும். எல்லாரும் அதுல கலந்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம வெளியிடங்கள்ல இருக்கிறவங்க நம்முடைய சபையில என்ன நடக்குன்னு தெரியாம இருந்தீங்கன்னா நம்முடைய சர்ச்சோட வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்கு. அதுல எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். வேணா என்னோட நம்பர் தரேன், nine six two six zero six seven zero seven one. இந்த நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க, உங்களை அந்த குரூப்ல ஆட் பண்ணிக்கிறோம். நீங்க டொனேஷன் எதுவும் கொடுக்கறனாலும் அந்த நம்பருக்கு நீங்க ஜிபே வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்ம சபையில தொடர்ந்து என்னென்ன நடக்குங்கிறத நம்ம அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். கர்த்தருடைய கிருபை இருந்துச்சுன்னா அடுத்த வருஷம் நம்முடைய ஆலயத்துல ஒரு நல்ல கோபுரம் கட்டவும் ஒரு நல்ல காம்பவுண்ட் சுவர் கட்டவும் பிளான் பண்ணியிருக்கோம். அது ரெண்டும் ஒரு பிரதிஷ்டை பண்ற ஆராதனையை அடுத்த வருஷம் ஆராதனை இருக்க தேவன் நமக்கு கிருபை செய்வாராக. தேவன் இந்த நல்ல ஒரு அசன பண்டிகையை நமக்கு நல்ல விதத்துல இம்மட்டுமாக ஆசீர்வதித்து தந்திருக்கிறார். ஆமென்.